அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வவ்வா மீன் வறுவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வவ்வா மீன் வந்து நம்ம உறவுகளே, நான் ஏற்கனவே வந்து குழம்புக்கு கொஞ்சமாக எடுத்து குழம்பு வச்சிட்டேன். அடுத்து வந்து வறுக்கிறதுக்கு வந்து நான் என்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் மிளகாய் தூள், கார்ன்ஃப்ளவர், உப்பு, இது மூணு தான் உறவுகளே. இங்கே பாருங்கள், போட்டு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வானல இப்போ வந்து கல் வந்து தோசை கல்லில் தான் இன்றைக்கி வந்து நான் மீன் வறுக்க போகிறேன். தோசை கல்லில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் மீன் இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் எப்பொழுதும் வந்து இந்த கடை மசாலாலாம் நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன் உறவுகளே. இந்த வீடியோக்காக தான் நான் ஒன்று யூஸ் பண்ணுறது. ஆனால் இருந்தாலும் நம்ம மிளகாத்தூளில் இருக்கிற ஒரு மசாலா தூள் வேறு எதுலேயுமே கிடையாது. இதுலேயே நம்ம மிளகாத்தூள் வீட்டுக்கு குழம்புக்கு அரைக்கிற மிளகாத்தூளே நம்ம எல்லாமே போடுறோம். பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, இது எல்லாமே நம்ம வந்து இன்னும் சொல்லப்போனால் என்ன வெந்தய வரை, அப்புறம் வந்து ஜீரகம், பெருங்காயத்தூள் எல்லாமே நம்ம மிளகாத்தூள் வீட்டுக்கு குழம்பு கரைக்கிற மிளகாத்தூள்லேயே நம்ம வந்து காஞ்ச மிளகாய், மல்லி எல்லாமே போட்டு அரைக்கணும். ஆனால் இதை விட ஒரு பெஸ்ட்டான மிளகாத்தூள் எதில் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம் நீங்களே. அதனால் நான் வந்து எப்பொழுதுமே இந்த மிளகாத்தூளில் தான், மிளகாத்தூள் உப்பு கொஞ்சமாக பிடிக்காததுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, பூண்டு வேணால் வாசத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம், அது பிடிக்கும். பூண்டு போட்டு நசுக்கி போட்டோம்னா பிடிக்கும் நமக்கு. கார்ன்ஃப்ளவர் போட்டால் பிடிக்காது. அதனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் உறவுகளே. நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் மீன் வறுப்பேன். எங்கள் வீட்டில் டக்குன்னு ஆகிடும் அப்படியே. அதனால் இன்னைக்கு நான் அப்படி தான் இன்னைக்கு நான் பிசைஞ்சு வச்சு இன்னைக்கு மீன் போடுறேன். அனல் ஓவராக அடிக்குது. சரி, இப்போ வந்து நம்ம மீனை திருப்பி விட்டுக்கலாம். எப்படி வருது பாருங்க உறவுகளே, அப்படியே கேக்கு மாதிரி இருக்கா? மசாலாவும் இதுல ஒட்டும். அதுலயே நம்ம கடலப்பருப்பு அது இதுன்னு எல்லாமே நம்ம போடுறோம். கடலப்பருப்பும் போடுறோம், எல்லாமே எல்லா வித மல்லிகை சாமானும் மிளகாத்தூள்ல வந்து நம்ம போட்டு அரைக்கிறோம். ஆனால் மிளகாத்தூள் தான் பெஸ்ட் என்னை பொறுத்தவரை. நீங்களும் வந்து அது அதுக்கு தனித்தனியாக மசாலா தூள் வாங்காத இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க உறவுகளே, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
டேய். உறவுகளே, மிளகாத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக. இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள் மீன். இந்த மசாலாவுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. மீன் வந்து நம்ம இப்போ எடுத்துக்கலாம் உறவுகளே. இங்கே பாருங்க. வாங்க உறவுகளே, மீன் சாப்பிடலாம். மீன் வந்து மொத ஈடு எடுத்தாச்சு உறவுகளே. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சுட சுட இருக்கு, மொர மொரன்னு இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்தது ரெண்டாவது ஈடு. அடுத்து ஒரு நாலு மீன் கிடக்கு உறவுகளே. அதான் இவ்வளோதான். வந்து வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.